ஓம் அகதிஷாய நமக. ஓம் சிவமகா வாலை சித்தர் திருவடிகள் போற்றி. கன்னி மூலையிலே அமர்ந்து பிரபஞ்சத்தின் ஒட்டுமொத்த சக்தியை எல்லாம் தனது நெத்தி பொட்டு சுழிமுனையில் வைத்து காக்கும் பிரபஞ்ச மகா அகத்திய வால சித்த சபையின் கன்னிமூல கணபதியின் பாதம் வணங்கி, கருணையின் உருவாய் அறுபடையும் சேர்த்து எழுபடையாய் மருதமலையையும் இணைத்து வந்தமர்ந்து திருச்செந்திலகமாய் பிரபஞ்ச மகா அகத்திய வால சித்த சபையை மாற்றி அமர்ந்த மருகனின் பாதம் வணங்கி, சிவசக்தியின் பாதம் வணங்கி விஸ்வாமித்திரன் வந்தமர்ந்தோம். சீடர்களே, இப்பிறவி இம்மானிட பிறவி என்பது மிகவும் அரியதோர் பிறவி. இப்பிறவியில் நீங்கள் கர்ம வினைகள் எவ்வினை செய்திருப்பினும் அவையெல்லாம் அகற்ற பிரபஞ்ச மகா அகத்திய வால சித்த சபை நோக்கி வந்து அதன் மூலம் வினைகள் அகற்றப்பட்டு உயர் ஞானம் அதை உள்ளுக்குள் ஏற்று வளமுற வைக்கின்ற அந்நிலை மிகவும் உயரிய நிலை. சிவமகா வாலை சித்தனை காண்பது மிக மிக உயர்நிலை. இன்று அனைவருக்கும் மிக எளிதாக கிடைத்து விடுகின்றது இந்நிலை. எனவே யாம் உட்பட பல்வேறு சித்தர்கள் பறைசாற்ற நிலை சாதனத்தில் சபை நோக்கி வாருங்கள், விரைந்து வாருங்கள் என்று உரைப்பதின் நோக்கம் என்னவென்றால், நாளை இந்நிலை கிடைப்பது மிக அரிது. சிவமகா வாலை சித்தனை இன்று நீங்கள் வணங்குகின்றீர்களே, சிவஸ்வரூபங்கள், முருகனின் சொரூபங்கள், கணபதியின் சொரூபங்கள் உட்பட்ட வெவ்வேறு சக்தி தெய்வங்களின் சொரூபங்களையெல்லாம் வைத்து வணங்கு வணங்குகின்ற இந்நிலை போல் சிவமகா வாலை சித்தனே உயர் அவதார நிலை என்று அனைவரும் வணங்குகின்ற அக்காலம் வரும். அக்காலம் அதில் இவரை கண்டோர்களையே கடவுள் போல் பார்க்கின்ற அந்நிலை ஏற்படும். எனவே விரைந்து வந்து இந்நிலையை பயன்படுத்தி கொள்ளுங்கள். சபை நோக்கி விரைந்து வந்து இந்நிலையை பயன்படுத்தி கொண்டு உயர் ஞானமதை கற்று சிவமகா வாலை சித்தனுடன் அமர்ந்து உரையாடி, இயல்பு நிலையில் அவர் உரையாடினாலும் அது சிவ உரைகளே, இறை உரைகளே, ஓர் அவதாரத்தின் புண்ணிய உரைகளே என்று உணர்ந்து உரையாடி தன் அகமதை விட்டு வெவ்வேறு இடங்களில் வெவ்வேறு சித்தர்கள் இதனை சொன்னார்கள் அதனை சொன்னார்கள் என்பதையெல்லாம் விட்டுவிட்டு, யாம் இதனை கற்றோம் அதனை கற்றோம் எல்லாம் விட்டுவிடுங்கள். ஏனென்றால் இங்கு அனைத்தையும் உள்ளடக்கிய ஆதி கைலாய சிவசூட்சம நூல் என்ற அருள் ஞான பொக்கிஷ பேழையின் முன்பு எவர் எழுதிய நூலும் ஈடில்லை. இதுவே மிகப்பெரிய உயர் அறிவு ஞான நூல். இந்நூலை தாங்கிய ஆசான் மிகப்பெரிய ஞானவான் என்பதை உணர்ந்து இவனுக்கு முன்பு எவரும் உயர்வில்லை என்று வந்து வணங்கி நிற்போர்கள் உயர்வர் என்பதை உணர்த்தி அனைவரும் விரைந்து சபை நோக்கி வந்து சீடர்களாய் அமர்ந்து பிரபஞ்ச மாற்றத்திற்காக பணியாற்றுகின்ற அந்நிலைக்கான ஆசியையும் வழங்கி அகமகிழ்வோடு அமர்ந்திருக்கின்றோம் விஸ்வாமித்திரர். ஓம் அகதிஷாய நமக. ஓம் சிவமகா வாலை சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபை திருவடிகள் போற்றி.